மு க ஸ்டாலினை பொம்மை முதல்வர் என்றும் எடப்பாடியாரை புரட்சி தமிழர் என்றும் மக்கள் கொண்டாடுவது ஏன்? இந்த கேள்விக்கான பதிலை சொல்கிறது இந்த செய்தி தொகுப்பு. முதலில் ஸ்டாலின் ஏன் பொம்மை முதல்வர் என்பதை பார்ப்போம்.
ஆ? எது? ஆமா, கடந்த மாதமா?
இல்லை இல்லை, அது அது பண்ணலான்ற மாதிரி இல்லை, அதை பார்த்து பண்ணிடலாம்.
ஆ?
பார்த்து பார்த்து.
அது வந்து நடவடிக்கை இருக்கு, விரைவில் முடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவோம்.
பார்த்தீர்களா? ஒரு கல்லூரியில் நிர்வாக குழு இல்லாமல் இருக்கிறது. நிர்வாக குழு அமைப்பதாக கடந்த முறை சொன்னீர்கள் என ஸ்டாலினிடம் கேள்வி எழுப்புகிறார் ஒரு செய்தியாளர். அவர் எந்த கல்லூரி குறித்து பேசுகிறார், எப்போது நிர்வாக குழு அமைப்போம் என கதையளந்தோம் என எதுவுமே தெரியாமல் திரு திருவென முழிக்கிறார் ஸ்டாலின். அருகில் இருக்கும் அமைச்சர் செஞ்சிடுவோம் என காதில் சொன்னார். உடனே என்ன கல்லூரி என்ன கோரிக்கை என்பதே புரியாமல் அந்த பணி நடக்கிறது என பேசுகிறார். செய்தியாளர்களை சந்திப்பதே ஓரிரு நிமிடங்கள் மட்டும்தான். அதில் பதில் சொல்ல முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, கேள்வியே புரியவில்லை என்றால் இவர் என்ன முதல்வர்? இவர் சொல்வதை எப்படி நம்புவது? அதே சமயம் முப்பத்தி நான்கு நிமிடங்கள் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார் நம் அதிமுக பொதுச் செயலாளர். பேசினார் என்பதை விட சிவகாசி சரவெடியை போல் வெடித்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிமுக மீது வன்மத்தோடு ஒரு சில ஊடக உடன்பிறப்புகள் கேள்வி கேட்டாலும் வெளுத்து வாங்குகிறார். அதிலும் தென்காசியில் ஸ்டாலின் அள்ளிவிட்ட பொய்யை அம்பலப்படுத்தியதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
கடந்த நான்கு ஆண்டுகள்ல விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் எவ்வளவு தெரியுமா? ஒரு கோடியே எழுபது லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தஞ்சு மெட்ரிக் டன். இதில் ஆண்டுக்கு சராசரியா கொள்முதல் செய்யப்பட்ட நெல் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி முன்னூற்றி எண்பத்தாறு மெட்ரிக் டன்.
அதாவது ஆண்டுதோறும் நாற்பத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை கொள்முதல் செய்கிறோம் என ஸ்டாலின் ஒரு கணக்கு சொன்னார். டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் முறையாக நடக்காததால் விவசாயிகள் படும் கஷ்டம் குறித்து எதிர்க்கட்சி தலைவர் பேசினாரே, அதற்கு பதில் சொல்கிறேன் என்கின்ற பெயரில்தான் இதை சொன்னார். ஆனால் இதே முதல்வருடைய அமைச்சரவை சட்டமன்றத்தில் வேறு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறது. அதைத்தான் எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறார். ஆண்டுதோறும் சராசரியாக இருபத்தி எட்டு லட்சம் மெட்ரிக் டன் மட்டுமே தமிழகத்தில் கொள்முதல் நடப்பதாக இந்த மாடல் அரசுதான் சட்டமன்றத்தில் கூறியிருக்கிறது. அதே சமயம் மக்களிடம் பேசும்போது நாற்பத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் என்கிறார்கள். இதில் எது உண்மை? அமைச்சர் சொன்னதா அல்லது முதல்வர் சொல்வதா? ஏன் இப்படி மாற்றி மாற்றி சொல்கிறார்கள்? ஓங்கோலில் நடக்கும் நெல் உற்பத்தியையும் நம்ம கணக்கில் வரவு வைத்து விட்டாரா ஸ்டாலின் சார்?
அவருக்கு தான் வெளிச்சம். தமிழகத்தில் என்ன நடக்கிறது என்பதே தெரியாமல் இருப்பதால் தான் ஸ்டாலினை மக்கள் பொம்மை முதல்வர் என்கிறார்கள். தமிழகத்தின் ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் யார் துன்பப்பட்டாலும் உடனே களத்திற்கு வந்து கை கொடுப்பதால் தான் எடப்பாடியாரை புரட்சி தமிழர் என்கிறார்கள். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பொய் புரட்டு பேசுபவர்களுக்கும் புரட்சி தமிழருக்குமான போட்டியே பிரதானமாக இருக்க போகிறது. அதை மடைமாற்ற பல்வேறு ஸ்லீப்பர் செல்களை அறிவாலயமும் ஏவி பார்க்கிறது. பாவம், ஸ்டாலின் சொல்லும் முரண்பட்ட கருத்துகளால் அத்தனையும் அம்பலப்பட்டு மீண்டும் மீண்டும் புரட்சி தமிழரே ஸ்கோர் செய்கிறார்.